ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா சேனக்கிழங்கு வர வறுவல். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு நம்ம நல்லா சுத்தம் பண்ணிடுங்க. சேனக்கிழங்கு வந்து நான் ஒரு அரை கிலோ இப்போ எடுத்திருக்கேன். தொலியை நல்லா சீச்சிடணும். ஏன்னா இது வந்து மண் அதிகமாக இருக்கும். அதனால் நம்ம என்ன பண்ணணும்னா தொலியை நல்லா சீச்சிட்டு இந்த மாதிரி லேயர் லேயராக கட் பண்ணிக்கோங்க. அதாவது ஒரே ஒரே சைஸாலாம் வராது. ஏன்னா சேனக்கிழங்கே ஒரு சைஸாக தான் இருக்கும். அதனால் நம்ம வந்து ஒரே சைஸாக எடுக்க முடியாது. ஒரு அளவுக்கு உங்களுக்கு கொஞ்சம் ஒரு நிதானமாக ஒரு அளவுக்கு பீஸ் பீஸாக போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா தண்ணியில் விட்டு கழுவிக்கங்க. ஏன்னா இது மண் நிறைய இருக்கும். இந்த சேனக்கிழங்கா, சேப்பங்கிழங்கு, கருணக்கிழங்கு இதிலெல்லாம் வந்து மண் அதிகமாக இருக்கும். அதனால் நல்லா கழுவிடுங்க. ஒரு ரெண்டு தண்ணி மூணு தண்ணி வச்சு கழுவிக்கங்க. கழுவி எடுத்து வச்சாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம இதை வந்து வேக வைக்க போகிறோம். சேனக்கிழங்கை வந்து கடாயில் தண்ணி விட்டு தேவையான அளவு, அதாவது காய் முங்குற அளவுக்கு தண்ணி இருக்கணும். தண்ணி வச்சு மஞ்சப்பொடி, உப்பு, புளி வந்து கரைச்சி அந்த கரைசல் தண்ணி அதில் ஊற்றிக்கிறலாம். புளி கரைச்ச தண்ணியை ஊற்றலாம். இன்றைக்கி நான் வந்து அந்த மாதிரி புளி வந்து சேர்க்கலை, ஆனால் சேர்க்கணும் கண்டிப்பாக. மஞ்சப்பொடி, உப்பு, உப்பு வந்து பாதி அளவு போடுங்க. ஏன்னா நம்ம வறுவல் பண்ணும்போதும் உப்பு சேர்ப்போம், அதனால் பாதி அளவு போடுங்க போதும். அதே மாதிரி புளி ஊற்றிக்கோங்க. நான் வந்து புளி ஊற்றலை. நான் புளி வந்து ஒவ்வொரு வீடியோலையும் நான் சொல்கிறேன். புளி வந்து இப்போதைக்கு எனக்கு சேர்க்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் வந்து நான் புளி சேர்க்காம தான் செய்கிறேன். நீங்கள் வந்து புளி கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. ஒரு லெமன் சைஸில் எடுத்துக்கோங்க. ஒரு லெமன் சைஸு. மஞ்சப்பொடி, உப்பு, உப்பு வந்து பாதி அளவு. இப்போ கிழங்கு வந்து எந்த அளவுக்கு வேக வைக்கணும்னு பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சி பர்சன்ட் முக்கால் பாகம் வேக வைங்க. வேக வச்சுட்டு அது வேகிறதுக்குள்ளே அடுத்து நம்ம இதை மசாலா ரெடி பண்ணிக்கலாம். இதில் வந்து மிளகாப்பொடி வந்து தனி மிளகாப்பொடி ஒரு ஸ்பூனு, காஷ்மீர் பொடி கொஞ்சம் கலருக்காக ஒரு கால் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மல்லிப்பொடி, மல்லிப்பொடியும் ஒரு ஒன்றரை ஸ்பூன் எடுத்துக்கோங்க. கரம் மசால் பொடி ஒரு அரை ஸ்பூனு. அதுக்கப்புறம் நம்ம சால்ட்டு சேர்த்துட்டு கொஞ்சம் உப் இது எண்ணெய் ஊற்றுங்க. மஞ்சப்பொடி மஞ்சப்பொடியும் போட்டுட்டு தூள் உப்பு போட்டுட்டு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி நல்லா பிசைஞ்சுக்கோங்க. தேவைப்படுது அப்படின்னா லைட்டாக தண்ணி ஊற்றிக்கிறலாம்.
இப்போ வந்து கிழங்குல வந்து உப்பு போட்டிருக்கோம், அதனால் இதில் வந்து பாதி போடுங்க, ஃபுல்லாக போட்டுறாதீங்க. பாதி அளவு தான். வேக வைக்கும்போது பாதி அளவு உப்பு, அதே மாதிரி மசாலா வந்து நம்ம மிக்ஸ் பண்ணும்போது பாதி அளவு கரெக்டாக இருக்கும். நிறைய போட்டுறாதீங்க, சாப்பிட முடியாது. இதே அளவில் போட்டுக்கோங்க. நான் வந்து இப்போ அரை கிலோ அது சேனக்கிழங்கு. நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் எந்த அளவுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ வாங்குறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் எல்லாமே சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே ஒவ்வொரு ஸ்பூன் தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் ஒரு கிலோ அப்படின்னா எல்லாமே ரெண்டு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. மஞ்சப்பொடி மட்டும் அரை ஸ்பூன், நான் வந்து கால் ஸ்பூன் தான் போட்டிருக்கேன், நீங்கள் அரை ஸ்பூன் போடலாம். அதே மாதிரி காஷ்மீர் பொடி கலருக்காண்டி தான் நான் கால் ஸ்பூன் போட்டேன், நீங்கள் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. அந்த மாதிரி உங்களுக்கு எவ்வளவு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி அளவுகளை வந்து டபுளாக ஆக்கிக்கோங்க. ஓகேங்களா? அவ்வளோதான். இப்போ நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சாச்சு. இப்போ நம்ம வேக வச்சதை பார்க்கலாம். சரியாக வெந்துருச்சு, கரெக்டான அளவுக்கு நமக்கு இப்போ வந்து கரெக்டாக வெந்துருச்சு. இதை என்ன பண்ணிடணும், தண்ணியை நல்லா வடிச்சிருங்க. வடிச்சிட்டு அதுக்கப்புறமா ஒரு பத்து நிமிஷம் ஆற வச்சுருங்க. ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த நம்ம மசாலா ரெடி பண்ணோம்ல, அதில் போட்டு நல்லா பெரட்டிருங்க. இந்த பாருங்கள் எப்படி பெரட்டியிருக்கேன் பார்த்தீங்களா? அந்த மாதிரி ஒரே மாதிரி வரணும். ஒரே மாதிரி நல்லா பெரட்டிருங்க. பெரட்டிட்டு அதுக்கப்புறமா ஸ்டவ் ஆன் பண்ணி தோசைக்கல்லை வச்சுருங்க. மீன் வந்து தோசைக்கல்ல தான் நான்லாம் எப்பயுமே பொரிப்பேன். அதே மாதிரி தான் இதுவும். சேனக்கிழங்கையும் நம்ம இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி ஒரு பத்து நிமிஷம் கால் மணி நேரம் கண்டிப்பாக வச்சே ஆகணும். ஏன்னா உப்பு வரப்போ அதில் சேரும். நம்ம ஆல்ரெடி வேக வேறு வச்சுருக்கோம், அதனால் நல்லா மிக்ஸ் ஆயிரும். இப்போ தோசைக்கல் அடுப்பில் வச்சு தேவையான அளவு எண்ணெய் விட்டு தோசைக்கல் காயட்டும். அதுக்கப்புறமா எண்ணெய் விடுங்க. எண்ணெய் விட்டு நம்ம தடவி இருக்கோம்ல மசாலா போட்டு சேனக்கிழங்கு எடுத்து அப்படியே மீன் மாதிரியே வச்சுருங்க. எல்லா இடத்துலையும் வச்சு திருப்பியும் எண்ணெய் விடுங்க. மறுபடியும் மேலேயும் நல்லா குளிர் எண்ணெய் விடுங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செய்யுங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. நான் சாப்பிட்டு பார்த்தோம் நாங்கள், சூப்பராக இருந்துச்சு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செய்யுங்க. இப்போ வந்து கரெக்டாக ஒவ்வொருனா எடுத்து வச்சுட்டு பெரட்டி பெரட்டி விடணும் ரெண்டு பக்கமும். அப்போ தான் வேகும். மீன் கூட கொஞ்சம் உடஞ்சிரும். இது வந்து உடையிறதுக்கு வாய்ப்பே இல்லை. நல்லா தான் இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. நீங்கள் கொஞ்சம் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு ஒருக்கா அப்படியே பரட்டி பரட்டி விடுங்க. பரட்டி விட்டீங்க அப்படின்னா மிளகாப்பொடியும் வந்து உதிராது, உதிரவே இல்லை. நல்ல கலர்ஃபுல்லாகவும் கிடச்சிச்சு ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் இதே மாதிரி நான் செய்கிற பக்குவத்திலே நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா மீன் வறுவல் மாதிரி அதே டேஸ்ட்டு அதே இதில் நமக்கு சேனக்கிழங்கும் கிடைக்கும்.
இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை, நம்ம வந்து நான்வெஜ் யூஸ் பண்ண முடியாது. அதுக்காக என்ன பண்ணிட்டேன், சேனக்கிழங்கே மீன் மாதிரி பொரிச்சிட்டேன். பசங்களும் சூப்பராக இருக்குன்னாங்க. சாப்பிட்டு பார்த்தோம், எல்லாருமே நல்லா இருந்துச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அக்கா என்னென்ன பண்ணியிருக்கேன் எல்லாத்தையும் பார்த்துக்கோங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. வேக வைக்கணும், மஞ்சப்பொடி போடணும், உப்பு போடணும், புளித்தண்ணி ஊற்றி வேக வைங்க. அது எதுக்கு புளித்தண்ணி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரிக்குன்னு வாங்கல்ல, அதுக்காக தான் அது புளித்தண்ணி. நான் வாங்கினது வந்து பழைய காயாக இருந்துச்சு, அதனால் அதை அரிக்கவும் இல்லை. செம்ம டேஸ்ட் பார்த்துக்கோங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். சேனக்கிழங்கு வறுவல் ரெடி. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? அதே மாதிரி செஞ்சு பாருங்கள். எந்த மாதிரி உங்களுக்கு வந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு கண்டிப்பாக சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? pon tamil ஸ்டோரியை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் நம்ம பார்க்கலாமா? பாய்.